TNPSC போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா புணர்ச்சி விதிகள். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உயிரீற்று புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி விதிகள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது இயல்பாகவும் விதியினாலும் நிற்கும் உயிரீறு என்னும் டாபிக் பார்க்க போகிறோம். இது எதுக்கு வந்து exam point of view use அப்படின்னா, நமக்கு சிலபஸ் படி பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாப்பிக்கு புணர்ச்சி விதிகள் ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த பேசிக் படிக்கிறோம். வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்குறது இயல்பாகவும் விதியினாலும் நிற்கும் உயிரீறு அப்படின்னு பாருங்க. ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா இளமை கூட்டல் பருவம், சரிங்களா? இந்த மையானது இம்மு கூட்டல் ஐயா பிரிந்திருக்கு, சரிங்களா? இதில் நிலைமொழியின் இறுதி இயல்பாகவே உயிரெழுத்தாக அமைந்துள்ளது. இது நேச்சுரலாகவே நம்ம கையின்ற உயிரெழுத்தாக அமைந்துள்ளது. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து இயல்பாகவே இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு வண்ணம் கூட்டல் பிறமொழி. இதில் நிலைமொழி இறுதி மகரமையாகும். இது நிலைமொழியில வந்து இறுதியில வந்து இம்முன்ற மகரமை வந்திருக்கு. இது வருமொழியோடு புணரும் போது மவ்வீர் ஒற்றழிந்து என்னும் விதியால் கெட்டு உயிரீராக மாறுகின்றது. இந்த நிலைமொழியில வந்து பார்த்தீங்கன்னா கடைசி மகரமை இருக்கு. இது வருமொழியோடு, இந்த வருமொழியோட புணரும் போது மவ்வீர் ஒற்றழிந்துன்னு ஒரு விதிப்படி உயிரீராக மாறுமா, சரிங்களா? இவ்வாறு இயல்பாகவோ இலக்கண விதிகளாலோ நிலைமொழி ஈற்றில் நிற்கும் உயிரெழுத்துக்கள் கா சா தா பா அவ்வல்லெழுத்துக்கள் மிக்கு புணரும்னு சொல்றாங்க. நிலைமொழி வந்து வருமொழியோடு புணரும் போது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வல்லெழுத்துக்கள் மிக்கு புணரும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அதே போல வண்ண பிறமொழியில இந்த மவ்வீர் ஒற்றழிந்துன்னு சொன்னாங்களே, அந்த இம்மானது பிறமொழி, சரிங்களா? இது வந்து கசாதாபான்ற முதன்மொழி வந்திருக்கு, சரிங்களா? அப்படி வரும்பொழுது நமக்கு வல்லெழுத்து மிக்கு புணர்ந்தது, சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகனும் விதியினாயினும் சொல்ல முதல் இது, சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பல சில அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷனை வச்சு கொடுத்துருக்காங்க. மொதல் கண்டிஷன் பாருங்க. பல என்னும் சொல் சொல் முன் பல என்னும் சொல்லும் சில என்னும் சொல் முன் சில என்னும் சொல்லும் வந்து புணரும் போது என்னென்ன இருக்குன்னு சொல்றாங்க. அதுல மூணு விதமாக கொடுத்துருக்காங்க. அதாவது பல முன்னாடி பல, சில முன்னாடி சில அப்படி எழுத்து வந்து புணரும் போது எப்படி வரும்னு பார்க்குறாங்க. முதல் ஒரு கண்டிஷன் கொடுக்குறாங்க, இயல்பாக புணரும். பல கூட்டல் பலன்றது நார்மலாக வந்து பல பலன்னு வரும். சில கூட்டல் சிலன்றது சில சிலன்னு வருதும். அதே போல ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா வல்லெழுத்து மிக்கு புணரும்னு சொல்றாங்க. அதாவது இந்த நம்ம பார்த்துருக்கோம்ல கா சா தா பா, சரிங்களா? இந்த இது வந்துச்சுனாலே நமக்கு வல்லெழுத்து மிக்கு புணரும் சொல்லியிருக்கோம்ல, அதான் பல வல்லெழுத்து மிக்கு புணரும், சரிங்களா? சில சிலன்றது சில சில அப்படின்னும் பல பலன்றது பல பல அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது, சரிங்களா? இது ரெண்டாவது கண்டிஷன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கண்டிஷன் வந்து என்னன்னா நிலைமொழி இறுதியில் உள்ள அகரம் கெட எஞ்சி நிற்கும் லகரம் ரகரமாக திரிந்து புணரும், சரிங்களா? இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அகரம் கெட, சரிங்களா? இந்த இல்லை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இல்லு கூட்டல் ஆ வந்து ஆவா பிரிக்கலாம் நம்ம. இந்த இல்லு கூட்டல் ஆன்றது இந்த ஆ வந்து கெடுமா, சரிங்களா? இந்த அகரம் வந்து கெட்டு எஞ்சி நிற்கும் லகரம், அதாவது இல்லு நிற்குங்களா, இந்த இல்லானது ரகரமாக தெரிகிறது. இந்த இல்லு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இர்ரா மாறும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அகரம் வந்து கெட்டும், கெட்டுட்டு அதுக்கடுத்து இந்த லகரம் வந்து ரகரமாக மாறி நமக்கு பற்பல சிற்சிலன்ற கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த சிம்பிளான விஷயங்களை நீ பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும். ஒரு விதியை வந்து நம்ம அப்ளை பண்ணி படிக்கிறப்ப அது ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பல பல சில கண்டிஷனில் பலக்கு முன்னாடி பல வந்தால் என்ன, சிலக்கு முன்னாடி சில வந்தால் என்னன்றது ஒரு 3 பார்த்தோம். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா பல சிலன்றதுக்கு முன்னாடி வேற ஏதாவது சொல்லு வந்து புணர்ந்துச்சு அப்படின்னா அது வந்து எப்படி வந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ரெண்டு விதமாக வருன்றாங்க. ஒன்று அகரம் கெட்டும் புணரும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அகரம் கெடாமலும் புணரும்னு சொல்கிறாங்க. அதில் முதல் கண்டிஷன் என்னன்னா அகரம் கெடாமல் புணர்ந்தது, சரிங்களா? இந்த பல கூட்டல் கலை, அதாவது பல பல சில சில இதை மட்டும் வச்சு தான் பார்த்தோம். இந்த பலக்கு அப்புறமும் சிலக்கு அப்புறம் வேற வார்த்தைகள் வந்தால் என்ன அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. இப்படி பார்க்குறப்ப இந்த பலக்கு அப்புறம் கலைன்னு ஒன்று இருக்குது. நார்மலாக வந்து பல கலை சில வலைன்னு அகரம் கெடாமல் நமக்கு புணர்ந்தோம். அகரம் கெட்டு புணரும் போது எப்பயும் போல் இந்த லான்றது இல்லு கூட்டல் ஆவா பிரியும். இப்போ அகரம் கெட்டு இல்லு கூட்டலான்றது அகரம் கெட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பல்கலை சில்வலைன்றது வரும், சரிங்களா? இந்த லான்றது நமக்கு இல்லு கூட்டல் ஆவாக வரும். இந்த அகரம் கெட்டு போயிடும். கெட்டு போயிட்டு இந்த பல்கலை சில்வலைன்றது வரும், சரிங்களா? இவ்வளோதான் இந்த பல சில கண்டிஷன், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா திசை பெயர். திசை பெயரை வச்சு ஒரு கண்டிஷன் வந்து புணர்ச்சி விதிகளில் கொடுத்துருக்காங்க. அது முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய திசை பெயர்கள் முன் வேறு திசை பெயர்களோ பிற சொற்களோ வந்து புணரும் பொழுது நிலைமொழியின் இறுதியில் உள்ள உயிர்மெய் எழுத்து கூவும் அதன் அயல் எழுத்தாகிய ககர ஒற்றும் நீங்கி புணரும், சரிங்களா? இந்த கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த மாதிரி திசை பெயர்கள் வந்தால் நமக்கு இங்கே வடக்கு வந்திருக்கு, இங்கே மேற்கு வந்திருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி திசை பெயர்கள் வந்து நிலைமொழியில் வந்தால் இந்த கூவானதும் இக்கானதும் நீங்கி புணரும் சொல்கிறாங்க. இவ்வளோதான் கான்செப்ட், சரிங்களா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய திசை பெயர்கள் முன் ஏதாவது வேறு திசை பெயர்களோ இல்லை பிற சொற்களோ வரும்போது, சரிங்களா? மேற்கு வந்திருக்குங்களா, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு திசை பெயர் வரும்பொழுது நமக்கு இந்த கூவானதும் ககர ஒற்றும் நமக்கு நீங்கி வரும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி முன் வேறு திசை பெயர்களோ பிற சொற்களோ வந்து புணரும்போது நிலைமொழியின் இறுதியில் உள்ள உயிர்மெழுத்து கூ, சரிங்களா? உயிர்மெய் எழுத்து கூவும் அதன் அயலெழுத்தாக இக்கும் நமக்கு நீங்கி புணரும்னு சொல்கிறாங்க. இதான் முதல் கண்டிஷனு. ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈற்று ஈற்று உயிர்மை நீங்கிய பின் அடுத்து நிற்கும் ரகரம் நகரமாகவோ லகரமாகவோ திரிந்து புணரும். எக்ஸாம்பிள் பாருங்க, தெற்கு கூட்டல் கிழக்கு. இது சேர்த்தெழுதும் மூலம் நம்ம தெற்கு கிழக்குன்னு எழுத முடியாது. அப்படி எழுதாத முறைக இந்த ரகரமானது என்ன சொல்றாங்கன்னா இந்த கூ வந்து நீங்கும். சரிங்களா? இந்த ஈட்டில் இருக்க எப்பயும் போல அந்த கூவானது நீங்கிவிடும். அதே மாதிரி அது பக்கத்தில் இருக்க ரகர ஊற்று வந்து பார்த்தீங்கன்னா நகரமாகவோ அல்லது லகரமாகவோ மாறும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் கண்டிஷனில் அந்த ககர ஊற்றும் பூவும் நீங்கிரும். சரிங்களா? ரெண்டாவது கண்டிஷனில் இந்த உயிர்மை எழுத்து நீங்கிரும். ஆனால் இந்த ரகரம் வந்து நாவாவோ இல்லை லாவாவோ மாறுதுன்னு சொல்கிறாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ நீங்கிறது, இந்த இரு வந்து இன்னா மாதிரி இதைத்தான் சொல்கிறாங்க. இது திசை பெயரில் இவ்வளோதான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது கண்டிப்பாக புணர்ச்சி விதிகள் நம்ம பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் கண்டிப்பாக உதவும். இது மார்க் பார்த்துக்கோங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா பூப்பெயர். பூப்பெயர் வச்சு வந்தால் நம்ம புணர்ச்சி விதிகள் எப்படி போடணுன்றதை நம்ம பார்க்கலாம். நிலை மொழியாக உள்ள பூ என்னும் பெயர் சொல் முன் வல்லின முதன் மொழி வந்து புணரும் போது அவ்வெள்ளத்துக்கு இனமான மெல்லெழுத்து மிக்க புணரும். ஒன்றுமே இல்லைங்க, பூ கூட்டல் கொடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த காக்கு வந்து இணை எழுத்து என்னதுங்க? சரிங்களா? காக்கு இன எழுத்து, வல்லினத்துக்கு இன எழுத்து மெல்லினம் தான். சரிங்களா? இந்த காக்கு இன எழுத்து கான்றது. சரிங்களா? அப்படின்றப்ப அந்த இது வந்து சேர்ந்து வரும்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் இது கான்செப்ட். சிம்பிளான கான்செப்ட் தான். நம்ம காசா தாபா வருதுங்களா, அது வல்லினம் சொல்கிறோமா, மெல்லினம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம என்ன சொல்கிறோமா, அதோட இன எழுத்து இதுதான். காக்கு வந்து இங்கா. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அது இன எழுத்து வரும். அது இல்லாமல் இணை எழுத்து இல்லாமலும் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதோட வன்மையும் தோன்றும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இங்கே வந்து இணை எழுத்து இல்லாமல் அதுக்கான மென்மையும் மென்னும் உண்மையால் வன்மையும் தோன்றும் என்பது பெறப்படுகிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இணை எழுத்து மட்டும் இல்லாமல் இதுக்கான ஓற்றும் நமக்கு வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான், நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தது பண்பு பெயர்னு ஒரு டாபிக் இருக்குது. அது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டீப்பாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இன்றைக்கி பார்த்த அந்த 4 டாப்பிக்கோட நான் இன்றைக்கி ஸ்டாப் பண்ணிக்கிறேன். அடுத்த வகுப்பில் நான் பார்த்தீங்கன்னா பண்பு பெயருன்ற டாபிக் நான் எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ரிவைஸ் பண்ணிவிட்டு இது வரைக்கும் நடத்துகிற புணர்ச்சி விதிகளில் திருப்பி ஒருக்கா பார்த்துக்கோங்க. அடுத்த கிளாஸஸில் சந்திக்கிறேன். நன்றி.